எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மேஷ ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள், பதிவை முழுவதுமாக கேளுங்கள். பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, 2025 ஜூன் 16 முதல் 22 வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்கள் முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் பார்ப்போம். இது தமிழில கலியுகம் விஸ்வாவசு ஆண்டு ஆனி 2 முதல் ஆனி 8 வரை ஆகும். அசைக்க முடியாத சனி மீண்டும் ஆடுமா சதிராட்டம் என்ற இந்த தலைப்பை பார்க்கும்போது உங்களுக்கு அச்சமே தேவையில்லை. ஏனென்றால் சனி பகவான் விரயச்சனியாக 12ஆம் இடத்துல இருந்தாலும் வெகு விரைவிலேயே அவர் மீண்டும் 11ஆம் இடத்திற்கு இருப்பது போன்ற ஒரு லாப நிலையில பலன் தர துவங்குவார். அதற்கான விஷயங்கள் இந்த வாரத்திலேயே துவங்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் ராகுவோடு இணைந்து திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் இருப்பது என்பது இது ஒரு கிரகண யோகம். ஆகையினால் லாபம் வரக்கூடிய நிலைகளிலே நீங்களாகவே சங்கடங்களையோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தையோ ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இந்த சூரியனானவர் 3ஆம் இடத்திற்கு செல்வது என்பது மிதுன மாசம். இதுதான் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் என்பது 15 ஜூனிலே துவங்கியது, 16 முதல் இந்த வாரம். ஆகையினாலே இந்த வாரம் என்பது ஆனி மாதத்திலே விஸ்வாவச ஆனியின் முதல் வாரமாக இந்த வாரம் அமைகிறது. புத ஆதித்யம் அமைகிறது. புத ஆதித்ய யோகம் என்பது ஒரு நிபுணத்துவத்தை தரும். இது குறிப்பாக உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல் திறமை, இளையோரின் மூலமாக ஒரு உதவிகளை பெற்று, ஒரு வேலையில இருக்கிறீர்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களுடைய உதவியை பெற்று எப்படி சிறப்பு பெறுவது, அல்லது ஜூனியர்ஸ் எங்கு இருந்தாலும் சரி, வேலை, கல்விக்கூடங்கள், இங்கு அவர்களின் மூலமாக ஒரு ஆதரவை பெற்று நட்பு, இளையோர் உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய உங்களோட வயதிலே குறைந்தவர்களுடைய ஆதரவை பெற்று எப்படி வெற்றியை பெறுவது என்ற அந்த நுட்பத்தை தரும். அதனால் மதிப்பும் ஏற்படும். உங்களுடைய பேச்சிலே கோபத்தை குறைத்து கொண்டீர்கள் என்றால், முன்கோபத்தை குறைத்து கொண்டீர்கள் என்றால் ஒரு வெற்றியை தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. அதனால் கம்யூனிகேஷன், அது மட்டுமல்லாமல் தகவல் தொடர்பிலே ஒரு வெற்றி. இதுவரை வெளிநாடு செல்ல வேண்டும் அல்லது வெளிநாடு, அது ஒரு பிக்னிக்காக இருக்கலாம், ஒரு சொகுசுக்காக, ஒரு சந்தோஷத்திற்கான சுற்றுலாவாக இருக்கலாம், அல்லது படிப்பு அல்லது வேலைக்காக ஏதோ விசா போன்ற ஆவணங்கள் கிடைக்கவில்லை என்ற நிலையில இப்போது இந்த முயற்சி என்பது ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் சீர் செய்து பெற்றுவிடுவதற்கான ஒரு அற்புத வாரமாக இது அமைகிறது. பயண வழிகளிலே சந்தோஷம் என்பது சிறுதூர பயணங்களிலே பிக்னிக், ஷார்ட் பிக்னிக் உங்களுடைய குடும்பத்தாரோடு சென்று வருவதற்கான வாய்ப்பை இது நிச்சயம் தருகிறது.
குடும்பத்திலே 4ஆம் இடம் குடும்பம், வாகனம் இந்த விஷயங்களில் பார்க்கும்போது சற்று உங்களுக்கு சந்தோஷம் வரும். இருந்தாலும் செலவுகள் கூடும். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். ஆனால் இப்போது நீங்கள் ஏதேனும் ஒரு முதலீடு ஷேர் மார்க்கெட்டில் செய்திருக்கிறீர்கள் அல்லது ஏதேனும் எங்கோ வெளியூர் சென்றிருக்கும் போது ஏதோ ஒரு பரிசு தரக்கூடிய ஒரு சீட்டை வாங்கியிருக்கிறீர்கள் என்றால் அதில் ஒரு அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பையும் இந்த வாரம் தருகிறது. அது மட்டுமல்லாமல் குழந்தைகளின் நலம், கல்வியிலே நலம், அது மட்டுமல்ல எழுத்து மூலமாக எழுத்தாளர்களாக இருக்கிறீர்கள் அல்லது எழுத்தில் தான் உங்களுடைய தொழில் வாழ்க்கைக்கான பணம் சம்பாதிக்கிறீர்கள் என்றால் அதிலே ஒரு வெற்றி என்பது இருக்கும். சந்தோஷம் கூடும். குறிப்பாக ஏதேனும் ஒரு ஹாபி, கேளிக்கை, பொழுதுபோக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது இப்போது பணம் தனம் சம்பாதிக்கக்கூடிய விஷயமாக மாறும். சூரிய தசை சூரிய புக்தி நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்றால் நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டம் கைவரப் பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் இந்த ராகு சந்திரன் இணைந்திருப்பது என்பது கிரகண யோகம். சிலர் அதை தவறாக பயன்படுத்தினீர்கள் என்றால், தேவையற்ற விஷயங்களிலே பேராசைப்பட்டு முதலீடுகளை செய்தீர்கள் என்றால் அது கிரகண தோஷமாக மாறிவிடக்கூடிய வாய்ப்பு. ஆகையினால் கவனம். வேலையிலே லாபம் இருக்கும், கவனம். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய வெற்றிகள், மிகப்பெரிய லாபங்களை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை என்பது நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு வரும், பேராசைக்கு வராது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தினாலும் இப்போது சற்று அது வெற்றியாவதற்கு முன்பு நான் இப்படி எப்படி செய்ய போகிறேன் என்ற திட்டத்தை போட்டு உடைத்தீர்கள் என்றால் அந்த திட்டத்தை தூக்கி கொண்டு ஒருவன் செயலாற்றி அந்த பெயரையும் புகழையும் தட்டி சென்று விடக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலை காட்டுகிறது. ஆகையினாலே அதிலே கவனம். சனி சந்திரன் இணைவு என்பது வாரத்தின் மைய பகுதியிலே வியாழன் வெள்ளியிலே இருக்கும். ஆகையினால் இந்த சமயத்திலே இதில் சற்று கவனம். எந்த ஒரு விஷயத்திலும் சற்று கவனம், பயண விஷயத்திலும் கவனம். பொறுமை நிதானம் தேவை. சோம்பேறித்தனம் என்பது வேறு, பொறுமை நிதானம் வேறு. தூக்கம், உறக்கம் என்பது நிச்சயமாக தேவை. ஏனென்றால் இந்த 12ஆம் இடத்திலே சனியும் சந்திரனும் இணைந்திருப்பது என்பது இந்த நாட்களில பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மந்த நிலை என்பதை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. சாதாரணமாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மந்த நிலை என்பது கஷ்டம் தரக்கூடியதாக அமைந்துவிடும். ஆகையினாலே கவனமாக இருங்கள். திடீரென்று ஏதேனும் ஒரு மருத்துவ செலவு வந்துவிடக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது, அல்லது பயணங்களினால் செலவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. செலவை சுப செலவாக, சந்தோஷத்திற்கான செலவாக, அல்லது ஒரு வீட்டிற்கு தேவையான மகிழ்ச்சியை தரக்கூடிய பொருட்களை வாங்கி அப்படி சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில சந்திரன் உங்களுடைய ராசிக்கே வருவார். அங்கு ஏற்கனவே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்.
இது இப்போது வசீகர தோற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கான அழகு மீறக்கூடிய அல்லது பேச்சில் அல்லது எதிலோ உங்களை நீங்கள் சரியானவர்களாக கட்டமைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தரும். கவர்ந்து இழுக்க வேண்டும் அல்லது கவர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று, அது வியாபாரிகளாக இருந்தாலும் வியாபாரத்திலே கவர்ச்சி, அதாவது மற்றவர்கள் வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி, தொழில் வேலை என்றாலும் கூட அதை மாற்றி மடைமாற்றி சீர் செய்து வெற்றியை பெறுவதற்கு தனிநபர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய பொலிவை, அந்த டிசிப்ளின் டீசன்சியை அதை அதிகப்படுத்தி வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய கிரகநிலைகளாக இது அமைகிறது. வாரத்தினுடைய மொத்த பகுதியிலும் இந்த 7 நாட்களிலும் நிபுண யோகத்தின் மூலமாக நீங்கள் நல்ல திறமைகளை பெற்று வெற்றிகளை பெறலாம். சுனப யோகம், சுக்கிரன் தரக்கூடிய சுனப யோகத்தின் மூலமாக பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பொதுவாக நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த மேஷராசி அன்பர்கள் பெறுகிறார்கள். ஏழரை துவக்கத்தில் இருக்கிறீர்கள், பிரச்சனை பெரிதாக இல்லை. வரக்கூடிய காலம் வசந்த காலமாக இனிமையாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சிறப்பாக செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் வாரத்தினுடைய அந்த கடைசியில கேதார நவாச யோகங்களில கேதார யோகம் என்பது விவசாயிகளுக்கு நிச்சயம் செழிப்பை தரும். விவசாயம் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் அல்லது விநாயகர் வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமை ராகு கால வேளையிலே உக்ரதெய்வ பெண் சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்வது ஏற்றத்தை தரும். அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு முதலீடுகள் எல்லாம் லாபமாக ஆகி வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக இது அனுகூல பயன்களை குரு பகவான் பார்வை பலம் தரும். அன்பு நேயர்களே, ஆனி மாதம் துவங்கி, அதாவது இந்த ஆனி மாதம் என்பது இந்த வருடத்தில விஸ்வாவசு ஆனியானது ஜூன் 15 துவங்கியது. சூரியனானவர் மிதுன சூரியனாக பரிணமிக்கக்கூடிய அற்புதம்தான் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில பல சிறப்புகள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒன்று, வீடு கட்டக்கூடிய, புதிதாக வீடு கட்ட துவங்கக்கூடாதே தவிர ஏற்கனவே துவங்கி இருக்கிறீர்கள் என்றால் அதை நடத்தலாம். அதே போல் பள்ளி கல்லூரி விஷயங்கள் இவையெல்லாம் திறக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே ஹயக்ரீவர் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழி. திருமண வைபவங்கள், இதற்கான விஷயங்கள், இதற்கான விசேஷங்களை எல்லாம் மேற்கொள்வது ஆணியிலே உங்களுக்கு அற்புதத்தை தரும். அதே சமயத்துல இந்த வாரத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும்போது சந்திரனை வைத்துத்தான் சொல்லப்படுகிறது. வானத்து கிரகநிலைகள் வையத்திலே என்ன செய்யும் என்று யோசிக்க கூடாது. ஏனென்றால் சுட்டெரிக்கும் சூரியன் வந்தால்தான் நாம் சுகப்பட முடியும். சந்திரன் மாறி மாறி நின்றால்தான் நாளும் கிழமையும் நமக்கு உருவாகும். இதில் ஒன்று குறைந்தாலும் உலகம் இல்லை. ஆகையினால் நாம் உடைய இலக்கு என்பது வாழ்க்கையை கிரகங்களின் அடிப்படையில ஒரு உத்தேச நிலை, அதாவது உத்தேசம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் 100க்கு 100 என்னால் கணித்து விட முடியும் அல்லது யாராலும் சொல்லிவிட முடியும் என்றால் இறைவனுக்கு நிகராகி விடுவார்கள். இறைவனுக்கு நிகராக இறைவன் இந்த பூமியிலே யாரையும் தோற்றுவித்ததில்லை என்பதுதான் என் கருத்து. அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி 2 திங்கட்கிழமை முதல், அதாவது ஜூன் 16 முதல் விஸ்வாவசு வருடம் ஆனி 8 ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 22 வரை சந்திரனானவர் வாரத்தினுடைய திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய நாட்களிலே ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்று சந்திரனுடைய செவ்வாயினுடைய பார்வை சந்திரன் பெற்று சந்திரமங்கல யோகம் பெறுகிறார். இது சற்று தீவிரமானது. நெருப்பு ஆற்றிலே நீந்தக்கூடியது போன்ற தீவிர எண்ணங்களை கொடுக்கும். அண்மையிலே பல அந்த நெருப்பு சார்ந்த விஷயங்களை எல்லாம் பிரச்சனைகளாக பார்த்திருப்போம். ஊர் நாடுகளிலே பல இடங்களில் தீ விபத்து, தீ பிழம்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொடர்ந்து இங்கு அங்கு போர் என்று வெடிச்சத்தமும் வெளிச்சமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த வெளிச்சம் எல்லாம் வெடிச்சத்தத்தோடு வரக்கூடிய வெளிச்சங்கள் எல்லாம் நன்மையை பயக்குவது இல்லை. ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான். காரணம் என்னவென்றால் சந்திரன், செவ்வாய், ராகு இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று எப்படியோ இரண்டா அந்த நிலையிலே இந்த கும்பராசி மனையிலே சம்பந்தம் ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்கிறது. திங்கள், செவ்வாய், புதன் ஆகையினால் அந்த பாவகத்திலே சற்று கவனத்தோடு இருப்பது. ஏனென்றால் எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டி, மனநிலை தடுமாறக்கூடும். பணநிலையிலே அல்லது மனநிலையிலே ஏதேனும் தடுமாற்றம் என்றால் வெற்றிக்கான வழிகள் குறையும், படபடப்பு கூடும், கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் 19, 20 சனி பகவான் சந்திரன் இணைவு. இது ஒரு புணர்ப்பு. அது என்னவென்றால் புணர்ப்பு தோஷமாக யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. தோஷமாக வைத்திருப்பதோ யோகமாக வைத்திருப்பதோ, அதாவது அதிர்ஷ்டமாக அதை மாற்றிக்கொள்வதோ அல்லது அதை செயல்பாடிலே தடை என்று மாற்றிக்கொள்வதோ நாம் நடக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். வேலையிலே மந்த நிலை ஏற்படும். அப்படி ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிக முக்கியம். அதற்கு அடுத்தது ஏப்ரல் 21, 22 சுக்கிரன் புதன் இணைவு. இந்த சுக்கிரன் புதன் இணைவு என்றால் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய, ஆழ்ந்து சிந்தித்து ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி உறவு முறைகளிலே வெற்றியை பெற்றுவிடக்கூடியது. ஆகையினால வாரத்தின் பல பகுதிகள் எப்படி இருந்தாலும் கடைசியாக அற்புதத்தோடு முடியக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. விஸ்வாவசு வருடம் ஆனி 2 திங்கட்கிழமை ஜூன் 16 2025 அன்றைய திதி 3:31 PM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம், பிறகு சதயம். நாள் முழுவதும் சித்தயோகம், சூன்ய திதி. நல்ல காரியங்கள் செய்யலாம். பெண் பார்க்க, வரன் தேட, பெயர் வைக்க, வித்யாரம்பம் செய்ய, வெளிநாடு பயணம் துவக்குவதற்கு, புதிய விஷயங்களை துவக்குவதற்கு, புதிய ஆடைகளை வாங்குவதற்கு, நகை வாங்குவதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் பஞ்சாயத்து ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து பேசி தீர்த்து கொள்வதற்கு இது சிறப்பு.
அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 3 செவ்வாய்க்கிழமை ஜூன் 17 2025 திதி 2:46 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் 1:01 AM வரை, பிறகு பூரட்டாதி. இந்த நாள் மரண யோகம், திதி துவயம், அதாவது சஷ்டி சப்தமி இந்த திதிகளிலே இறந்தவர்களுக்கு திதி தர வேண்டும். முருகன் வழிபாடு வெற்றிக்கான ஏற்றத்திற்கான வழியை தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 4 புதன்கிழமை ஜூன் 18 2025 திதி 1:35 வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. இந்த நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகங்களாக இருக்கிறது. இருப்பினும் பகல் 12க்கு மேல் அஷ்டமி, காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு, பகவதாஷ்டமி. இரவு இந்த நாளிலே இரவிலே 4 ஜாமங்களிலே சிவ பூஜை செய்வது என்பது, சிவனுக்கான பூஜைகளை செய்வது என்பது மறுபிறவி அற்ற ஒரு அற்புதத்தை தருகிறது என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள் பகல் 12 மணிக்குள் இதை செய்தாக வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் பகல் 12 மணிக்குள் நல்ல விஷயங்களையும் செய்யலாம், துவக்கலாம். இந்த நாளிலே பூரட்டாதி நட்சத்திரம், ஆயுஷ்மான் மற்றும் பவ, ஏனென்றால் வாழ்த்துவதற்கு ஆயுஷ்மான் பவ என்று சொல்வார்கள். யோகம் ஆயுஷ்மான் யோகம், பவ கரணம். பூரட்டாதியிலே ஆயுஷ்மான் பவ வரக்கூடிய அமைப்பிலே குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவது மிக முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆயுஷ்மான் பவ சௌக்கிய என ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் எளிய தமிழிலேயே நீங்கள் நல்ல ஆயுளோடு சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள். யாரையும் எந்த அவச்சொல்லும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் இந்த நாளிலே சொன்ன சொல் பலிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இது அமையும். பூரட்டாதி ஆயுஷ்மான் பவ இந்த நட்சத்திரம் யோகம் கரணம் அமைந்திருக்கக்கூடிய நாள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 5 வியாழக்கிழமை ஜூன் 19 2025 திதி 11:55 AM வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நாள் முழுவதும் சித்த யோகம், அஷ்டமி நவமி ஆகையினால் சித்தயோகமாக அமைந்திருந்தாலும் கூட சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனம் தருவது சிறப்பு. அதிலும் பசுமாட்டிற்கு பழம் தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நாகதோஷங்கள் குறையும், ராகுகேது தோஷங்கள் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவசியம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் காமதேனு பூஜை செய்ய ஏற்ற நாள். உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு ஜென்ம தோஷங்கள் அல்லது ஜாதக தோஷங்கள் குறைய இந்த நாளிலே பூஜை ஹோமங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 6 வெள்ளிக்கிழமை ஜூன் 20 2025 திதி 9:49 AM வரை நவமி, பின்னர் தசமி.
சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. 10 மணிக்கு மேல், காலை 10 மணிக்கு மேல் எல்லா நல்ல காரியங்களையும் செய்யலாம். வெள்ளியும் ரேவதியும் சேருவது பிருகு ரேவதி. பகல் 12க்கு மேல் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்களை துவக்கலாம், செய்யலாம். ருது சாந்தி, நிச்சயம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டுதல், நகை வாங்குதல், போர் கிணறுகள் எல்லாம் எடுக்க முயற்சி செய்வது, இவையெல்லாம் வெற்றியை தரும். பயணப்படுவதற்கு கூட இது அற்புதமான நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 7 சனிக்கிழமை ஜூன் 21 2025. திதி 7:19 வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. இந்த நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாளுக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவென்றால், சாயன முறைப்படி நிஜ தட்சிண அயன புண்ணிய காலம். இந்த நாளில சூரியனானவர் நிஜமாக தெற்கை நோக்கி நகரக்கூடிய நாள் என்று. அது என்ன நிஜ என்று, அப்படி என்றால் போலி இருக்கிறதா என்று அல்ல. கணக்குகளிலே இருவேறு கணக்குகள் இருக்கிறது. எப்படி இந்த ஜோதிட கணக்குகளிலும் கூட இரண்டு முறை திருக்கணித முறை, வாக்கிய முறை என்று இருக்கிறதோ, இரண்டிலுமே அர்த்தங்கள் இருக்கும். அது நிஜ தட்சிணாயன புண்ணிய காலம். காலை 8:13 சூரியனானவர் கடக சூரியனாக மாறிவிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆடி 1 சிறப்பு இந்த நாளுக்கு ஒன்று, இந்த நாளுக்கு உண்டு. 3 திதிகள் கூடுகிறது, ஆகினால் அவமாகம் என்று பெயர். தான தர்மங்களுக்கு ஏற்ற நாள். இந்த நாள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கடன் அடைக்கும் முயற்சிகள் எடுத்தால் வெற்றி தரும். இந்த நாள் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்தது. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்தது. அபரா ஏகாதசி என்றால் என்ன? சிறிதிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி மிக பெரிதாக மாறுவது. எப்படி வாமன அவதாரத்திலிருந்து, மிக சிறிய அவதாரத்திலிருந்து மிகப்பெரிய திருவிக்கிரம அவதாரத்தை உடனடியாக பெருமாள் பெற்றாரோ, ஸ்ரீ விஷ்ணு பெற்றாரோ, அதுபோன்று சிறிய நிலையிலிருந்து யாரும் உங்களை வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நிலையை பெற்றுவிடக்கூடிய அமைப்பை இந்த அபரா ஏகாதசி நாளிலே ஒருவேளை உணவையாவது தவிர்த்து இறைவனை நோக்கி தியானம் தவம் செய்வது, இறைவனை நினைப்பது, பெருமாளை வணங்குவது வெற்றியை ஏற்படுத்திவிடும். மாணவர்களாக இருந்தால் 10 மார்க்கிலிருந்து 100 மார்க்கிற்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். 10 ரூபாய் கையில் இருந்தால் 100 1 கோடியை தாண்டி பல கோடிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். பெருமாள் வழிபாடு, மாலை வேளையிலே பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு இல்லத்திலே தீப வழிபாடு செய்வது வெற்றியை தரும். இந்த நாள் சர்வதேச யோகா தினம். யோகா தியானம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 8 ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 22 2025. திதி 1:22 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி.
இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம், அதன் பின்னர் மாலைக்கு பின்னர் சித்த யோகம் அமைகிறது. ஆனால் நாள் முழுவதும் புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. தனிய நாள் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை ஆகையினால் முருகனுக்கான வழிபாடு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் தரும். மாதத்தில இந்த வாரத்தில 2 நாட்கள் அற்புதமாக முருகனுக்கான வழிபாடை நீங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கூர்ம ஜெயந்தி. இந்த வாரத்திலே சந்திராஷ்டகம் அடையக்கூடிய ராசிகள் என்றால் கடகம் 17, 18 ஆகிய நாட்களிலே, சிம்மம் 19, 20 ஆகிய நாட்களிலே, கன்னி 21, 22 ஆகிய நாட்களிலே சந்திராஷ்டகம் அடைகிறது. எனது அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பஞ்சாங்க குறிப்புகளை பார்த்து செயலாற்றுவது என்பது மெதுமெதுவாக வளர்ச்சியை நோக்கி கட்டமைக்கும், வாழ்வில் அற்புத வெளிச்சங்களை புகுத்தும். நல்லருள் நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக இந்த பதிவை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்து இணைந்திருங்கள். நன்றி.